Kumbakonam Kanchi Sankara மடத்தில் நவராத்திரி விழாவின் ஒரு பகுதியாக சுமங்கலி பூஜை சிறப்பு யாகமும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு லலிதா சகஸ்ர பாராயணம் செய்தனர். கும்பகோணம் மடத்து தெருவில் அமைந்துள்ள காஞ்சி சங்கர மடத்தில் ஆண்டுதோறும் நவராத்திரி விழா சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். அதே போலவே இவ்வாண்டும் இவ்விழாவை ஸ்ரீ சங்கரமர கைங்கர்யா சபா சார்பில் சுமங்கலி பூஜை நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு லலிதா சகஸ்ர பாராயணமும் செய்தனர். இதனைத் தொடர்ந்து பல்வேறு மூலிகை பொருட்களை கொண்டு சிறப்பு யாகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பூர்ணாகுதி, பிறகு மகா தீபாராதனை செய்து அனைவருக்கும் பிரசாதமும் வழங்கப்பட்டது.